கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அண்ணா ஒரே நிமிஷம் சேர்ந்துங்க அண்ணா.
அடுத்து எங்களுடைய சின்னப்புத்தூர் வள்ளிமுருகன் கலைக்குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் சுமதி அக்கா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணா அப்படியே சேர்ந்து இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க.
அதற்கடுத்து கதவுகரையில கிட்டத்தட்ட நூறு பேர் பழகி அரங்கேற்றம் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான குழு பகவதி அம்மன் திருக்கோவிலிலே அந்த குழுவுக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்த செல்வராணி அக்கா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணா அப்படியே இங்க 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 பாருங்கண்ணா. அண்ணா
அடுத்து எல்லப்பாளையத்திலே ஒரு மிகப்பெரிய குழு, அடுத்த ஒரு பெரிய குழு நூத்தி ஐந்து பேரை ஒருங்கிணைத்து சிறப்பான ஒரு அரங்கேற்றத்தை அந்த எல்லப்பாளையம் பழனி ஆண்டவர் திருக்கோயில் முன்பாக நடத்துவதற்கு காரணமாக இருந்த மைதிலி அக்கா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
மைதிலி அண்ணா அப்படியே இங்க
அதற்கடுத்து சமீபத்தில் ஜீவா நகரில் அது ஒரு பெரிய குழு, ஒரு சிறப்பான குழு. அந்த குழுவை நீண்ட காலமாக கனவு கண்டு ஒருங்கிணைத்து சிறப்பான ஒரு அரங்கேற்றத்தை விவேகானந்தா மெட்ரிக் பள்ளியிலே நடத்திய லதாக் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து முதலிபாளையத்தில் சமீபத்தில் ஒரு அரங்கேற்றம், ஒரு சிறப்பான குழு அங்கே பேரூர் ஆதீனம் முன்னால் நடைபெற்ற ஒரு அற்புதமான அரங்கேற்ற நிகழ்வு. அந்த குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேபி அக்கா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. யாருங்கக்கா அடுத்து?
முதலி வளைங்க
முதலிவளையம். முதலிவளையம் குழுவின் சார்பாக அக்கா அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. அக்கா வேற யாராவது குழுக்களில் இருந்து? அப்புறம் இங்க வந்து இத்தனை குழுக்களுக்கும் ஒரு பேக் போன் மாதிரி இருக்கிறவர் ஒருத்தர் இருக்காருங்க. அதாவது அது எந்த குழுவுக்கு ஒருங்கிணைப்பாளர் அவர் கிடையாது, ஆனா எல்லா குழுவுக்கும் அவர் தேவையான போது உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். எங்கள் வள்ளிமுருகன் கலைக்குழுவில் ரங்கநாதன் அண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணா, அப்படியே சேர்ந்து அண்ணா. ஓகே
அக்கா வேற குழுக்களில் இருந்து பசூர் குழுவில இருந்து யாராவது வாங்க, பரவாயில்ல வாங்க, ரெப்ரசன்டேட்டிவ் அவர். அக்கா வந்து ரொம்ப சிறப்பு ஒரு முயற்சி எடுத்து பசூர்ல ஒரு குழுவை இப்பொழுது உருவாக்கி அங்க பயிற்சி போயிட்டு இருக்குதுங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு அரங்கேற்றம் இருக்காங்க. அந்த பசூர் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஓகே.
கல்பனாவா? ஹரிணி மாதிரியே எங்களுக்கு இன்னொரு சிறந்த ஆட்டக்காரர் ஆட்டக்காரி அவங்க. ஜீவா நகர்ல இருபத்தி ஐந்தாவது குழுவில் பயிற்சி எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பயிற்சி எடுத்து ஜீவா நகர்ல லதாக்காவோடு இணைந்து அந்த குழுவிற்கு பயிற்சி கொடுத்து ஒரு சிறப்பான அரங்கேற்றத்துக்கு காரணமாக இருப்பார். பசூர்லேயே அப்படித்தான் தினந்தோறும் அங்க போய் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்டக்கலைஞர் கல்பனா அவர்களுக்கு சிறப்பு செய்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்து இங்க ஆமாங்க பிள்ளைம்பாளைய பதினேழாவது குழுவில் ஹரிணியோடு இணைந்து அந்த குழுவை சிறப்பாக ஒரு வழிநடத்தி பதினேழாவது அரங்கேற்றம் செய்ய காரணமாக இருந்த ஒரு முக்கியமான நபர் இந்த கெம்மை கமநாயக்கம்பாளையத்தை சேர்ந்தவர் அண்ணன் சோமன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணா அப்படியே சரிங்க.
இப்ப பாருங்க, நம்மோடு ஒருத்தர் சிறப்பு விருந்தினர் இங்க வந்திருக்கிறாரு. இவரை தெரியாதவங்களே இருக்க முடியாது. இந்த பகுதியில பல பேருக்கு மனக்குறைகளை தீர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மனிதர் கோவை சண்முகம் பஜன்ஸ் அவருடைய சண்முகன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். நமது ஆசிரியருக்கு அவர் சிறப்பு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவருக்கும் ஆசிரியர் சண்முகன் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறார். இந்த பஞ்சாயத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது அங்கே சிறப்பு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ஆசிரியருக்கு எப்படி சிறப்பு செய்யாமல் இருக்க முடியும் என்ற ஒரு ஆர்வத்திலே அண்ணா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அண்ணா அவர்களுக்கு வள்ளிமுருகன் கலைக்குழுவின் சார்பாக பாராட்டுகள்.
நில்லு நில்லுங்க. அண்ணா அப்படியே சரிங்க, ஒரே நிமிஷம் அண்ணா.
அடுத்து சண்முகன் அவர்களுக்கு வள்ளிமுருகன் கலைக்குழுவினுடைய ஆசிரியர் ஐயா மு பழனிசாமி அவர்கள் சிறப்பு செய்வார். இரண்டு கலைகளிலே இரண்டு இமயங்கள் ஒன்று சேர்ந்ததை போன்ற இங்கே ஒரு நிகழ்வு. அனைவரும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்து அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து எங்களுடைய சிறப்பு நிகழ்ச்சிகளிலேயும் அரங்கேற்றங்களிலேயும் அந்த குழுவினரின் விருப்பத்துக்கேற்ப எப்பொழுது வேண்டுமானாலும் இங்கே வந்து கரகம் எடுத்து இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா பொன்னுசாமி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இன்னொரு முக்கியமான ஒரு நபர் எங்கள் வள்ளிமுருகன் கலைக்குழுவில் இப்பொழுது சிறப்பு நிகழ்ச்சிகளோ அரங்கேற்றங்களோ நடைபெற்றால் அங்கே இவர் கண்டிப்பாக வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு எங்கள் வள்ளிமுருகன் கலைக்குழுவின் கருப்பசாமி அண்ணா அவர்களை இங்கே அன்போடு அழைக்கிறோம். தங்கவேல் அண்ணா, ஆசிரியருக்கு நல்லா இருக்கு. இங்க ஒரு அன்பு கட்டளை எனக்கு, மைக் ஆஃப் பண்ணிட்டு
போடுங்க.
ரங்கநாயக்கம்பாளையம் யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல பாப்ஜின்னு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய அண்ணா அவர்கள் ஒரு அன்பு கட்டளை இந்த மாதிரி ஒரு சிறப்பு பண்ணணும்னு அவருக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். இந்த சண்முக சுந்தரம் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே,
ஆறுபடை வீட்டினிலே
ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னையாளும் ஐயனே, முருகன் ஆதரித்து என்னையாளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு
கவலையில்லை மனமே.
கருணைய உருவமான் கந்தசாமி தெய்வமே,
கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே,
என் கந்தசாமி தெய்வமே,
கந்தசாமி தெய்வமே.
கழலடியை காணவே நான் வந்தேன் முருகன், கழலடியை காணவே நான் வந்தேன். வேலுண்டு ஓ மயிலுண்டு குகனுண்டு குறையில்லை மனமே,
வினையில்லை, பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
திருப்புகழை பாடியுந்தன் திருவருளை கைதொழுது,
திருப்புகழை பாடி உந்தன் திருவருளை கைதொழுது,
திருப்புகழை பாடியுந்தன் திருவருளை கைதொழுது,
திருப்புகழை பாடி உந்தன் திருவருளை கைதொழுது,
திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன் முருகன் திருவருளை.
தோம் தை.
செய்யர் வீண் வார்த்தை பேசாதடா, வேடா வீண் வார்த்தை பேசாதடா, அடவீன நின்று உளராதடா ஏ வந்த வழியே கூடா.
ஆமா. செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
தைதைய நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய். ஆமா. ஏய். செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய். ஏய். தைதைய காண காண கண்கோ சோதே பெண்ணே காண காண நன்னே நன்னா.
ஏய். செய்தார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஏய். தைதைய நாடி அலைந்திட வேண்டும் என்றாலும் உன் மோடிய செல்லாது அடவேட மோடிய செல்லாது சும்மா ஓடிதம் செய்யாதே ஓடிப்போன் இல்லாத வேடுவராசாவே.
ஏய். ஆடே. செய்தார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஏய். ஏய். தைரிய நன்னே நாரனே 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 நன்னான் நன்னே நாரனே நன்னான் அதன்னே நாரனே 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 நன்னான்.
ஏய். ஆடே. செய்தார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஏய். ஏய். தாம்பை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தே.